ஆமா, ஒரு நிமிஷமா. 1008 நாள் கிரிவலம் வந்தீங்களே, முடிஞ்சிச்சுங்களா?
இங்கிலீஷு 1108 கொடுத்துட்டு.
1108ங்களா? மறுபடியுமா?
ஆமாம், இன்னும் ஏழோ 16 கிலோ இது.
ஆ
பண்ருட்டி பக்கம் போய் கூண் பண்ணி கட்டுறது திருவாசல் படிக்கணும். 3 லட்சத்து 3 லட்சத்துக்கு சித்திரை மாதம் போய் படிச்சுக்கிறேன்.
ஆ
7-8 மாதமாக அங்கே படிச்சுக்கிறாங்க.
ம்
அதனால என்ன ஒரு சிவனடியாரோ அவங்க அங்கே வர வைக்கிறாங்க. இப்போ வடலூர் பூசு சனிக்கிழமை பூசு போன வடலூர் பூசுட்டு போய் பார்த்துட்டு அப்படியே சனி ஞாயிறு 2 நாள் இருந்துட்டு அப்படியே திங்கக்கிழமை வந்து ஏழோ 15 நாள் அங்கே இருந்துட்டு வரேன்.
ம் அப்படிங்களா? இப்போ மறுபடியும் எத்தனை முறை கிரிவலம் சுத்த போறீங்க?
இன்னும் இந்த 108 முடியணுமாப்பா?
108, 1108ங்களா?
1108. ஆ, அது வந்து இன்னும் 16 கிலோ இது இப்போ போட்டாலும் 16 இருக்குது.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு? 16 இருக்கா இன்னும்? சரிங்கம்மா.
அதான் வெளியூர் போய் 12 நாள் ஆகிப்போச்சு.
ஆ ஆ.
அங்கே போய் சேவை செய்து தான் வேலை, துண்டு செய்யணுமில்ல சிவன் கோயிலில்.
ம்
அதனால் அங்கே அது பெருக்க கோலம் போட வாட்ச்மேன் ஆளுக்கிறா வரமாட்டான் நம்ம போனோம்னா.
ம்
அதை பெருக்க கோலம் போட அது பூஜை பண்ண அது சரியாகுது. அங்கே போய் பண்ருட்டிக்கு அந்தாண்ட 20 கிலோமீட்டர் பேர் கடலூர் மாவட்டம் பேர் ஈஸ்வரன் கோயில் தெரியுமா?
அப்படிங்களா?
அது கேள்வி.
தெரிலம்மா. இப்போ நீங்க 1108 நாள் கிரிவலம் சுத்துறீங்களே, அது என்ன காரணமா சுத்துறீங்க?
அண்ணாமலை சுத்தா இறை சுத்து
நினைத்தாலே முக்தி தரும் அக்னி இருக்கிறாங்க.
வேறே
ரொம்ப உயர்ந்த நினைத்தால் முக்தி தரும் அண்ணாமலையில்.
அவன் கிணவுல இப்போ பஸ்ஸில் கண்ணை முடினா வந்தால் கூட அவன் கடவுளை வந்து பேசுவார்.
அண்ணாமலையாரை தவிர வேறு எதுவும் விரும்பி அவங்க போக மாட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் எல்லாம் நிறைவாகணுங்கிறதுக்காக வேண்டி விரும்பி பிரார்த்தனை. மகிழ்ச்சி.
சரிங்க.
என்ன யூடியூப்பா?
கனவுல வந்து இப்போ இந்த மாதிரி பஸ்ஸில் தூங்கினா 4:30 மணிக்கு பஸ் ஏறினேன்.
திருவண்ணாமலை அண்ணா. ஆ
பண்ருட்டிக்கு அந்தாண்டா நெய்வேலி கிட்ட 4:30 மணிக்கு பஸ் ஏறினேன். இந்த 8 மணிக்கெலாம் திருவண்ணாமலை வந்துட்டேன்.
ம்
வந்து இந்த கிரியாவில் வந்துட்டுக்கிறேன். அதான் ஒரு மணி நேரம் ஆகுது. அங்கே நின்று பையில கோழை தான் விட்டுவிட்டேன். அதே ஞாபகம் மறந்து போச்சு.
ஆ
செருப்பு விட்டு 1 கிலோமீட்டர் வந்து போய் ஏற்றுனாங்க. திருப்பி கோலை விட்டு வந்துட்டேன். சரி போகிறேன் ஏற்றுனா போகிறேன். தாளத்தை கொடுத்தேன்.
அப்படியே வரீங்க. சாப்பிட்டீங்களா?
திருவாசகத்தை கொடுத்ததா வள்ளலார் கொடுத்த தாளம். திருவாசகத்தை கொடுத்த தாளம் இது.
திருவாசகம் தாளமா?
திருவாசகத்தில் கொடுத்தாங்க தாளம்.
ஆ
அது திருவாசகம் புத்தாச்சு பச்சிருக்கிறோம்பா.
படிச்சுன்னு இருக்கீங்க.
ஆ, திருவாசகம் அங்கே போய் படி.
சூப்பர் சூப்பர்.
அதாவது மாதம் மாதம் மூல நட்சத்திரத்துக்கு போய் படிச்சுருக்கிறேன்.
ம் ம்
மாதம் மாதம் மூல நட்சத்திரத்துக்கு போவோம். நேற்று கூட போயிட்டு திருவாசகம் தான் படித்தோம். 12 மணிலேருந்து ஆரம்பித்து ராத்திரி 6, 6:30 வரைக்கும் படித்தோம்.
ம்
அப்புறம் காலையில் தூங்கி வச்சு அது பூரா பெருக்கி தள்ளிட்டு கோலம் போடல. கோலம் பணம் கொடுத்தாங்க. எல்லாம் எல்லாரும் நன்கொடை கொடுப்பாங்க, பணமும் கொடுப்பாங்க, மாவு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. எதுவும் நமக்கு பஞ்சம் இல்லை, குறை கிடையாது.
சூப்பர்.
ஆனந்த ஈஸ்வரர் அபிவிருத்திப்பா பூன் பாண்டிய கட்டின கோயில். அதாவது வந்து அப்போ அந்த காலத்தில் பஸ்ஸு கிடையாது. ஒரு வரி குதிரை மேலே உட்காந்துட்டு போய் குதிரையை எடுத்துன்னு போய் ஓட்டின்னு போயிட்டு ஒரு சொறி நாய் அது இருந்து போய் அப்படியே அவர் ஒரு அரசமத்துக்கு அவசரமாக தூங்கினார். தூங்கும்போது அசரீரி வாக்கில் சிவன் என்ன சொன்னார், எனக்கு நண்பனே அன்பனே ஒரு ஆலயம் கட்டணும், எனக்கு ஒரு குளம் வெட்டணுங்க. அதனால் அகலமாக குளத்தை வெட்டி அங்கே ஒரு கைடாரப்ப கோயில் வச்சுட்டு அவர் 4 பக்கம் சொரங்கு வழி வச்சு பொன் பொருளை அண்டாவில் வச்சு மூடி வச்சுட்டு அவர் தில்லைக்கு போயிட்டார்.
ம்
எப்போ இப்போ பட்டுன்னு தூக்கிட்டு போய் நாய் போய் குளிச்சுட்டு வந்து அந்த சொறியில் மாறிட்டு அவரு கூன் பாண்டியன் குஷ்டம், கை காலெல்லாம் குஷ்டம், பார்க்க நல்லா இருக்குது. அந்த குதிரையும் போய் குளிச்சுட்டு வந்து சரியாக போச்சு. அதனால் அந்த கோயில் வந்து சிறப்பான கோயில், ஒரு வைத்திய கோயிலாக இருக்குது. அதனால் அந்த கோயிலில் போய் போய் குளிச்சுட்டு வருவேன்.
ம்.
அந்த கோயிலில் போய் போய் குளிக்கிறதுக்குன்னே போகிறது. இங்கேருந்து இங்கே எங்கேயும் குளிக்க முடியாது அந்த சன்னியாசிகளாம்.
ஆ.
அதனால் அங்கே சுத்தமான கோயில், அங்கே போய் குளிச்சுட்டு அங்கே திருவாசம் படிச்சுட்டு அங்கே மாதக்கணக்கு 9 மாதம் இருந்தேன், 5 மாதம் இருந்தேன், 6 மாதம் இருந்தேன். இப்போ 5 நாளாக இருந்துட்டாரு. இப்போ நான் அண்ணாமலையார் பார்க்கணுன்ட்டு வழிகட்டமாக வந்திருந்தேன்.
அண்ணாமலையார் பார்க்க வந்திருக்கீங்க.
ஆமாம், என்ன 16 கிரியால் நிற்கிதுப்பா. கிரியால் அங்கே போய் அவருக்கு தொண்டு வேலை செஞ்சால் அங்கே கிரியால் நிற்கிது, இங்கே கிரியால் வந்தாக்கா அங்கே தொண்டு வேலை நிற்கிது.
ம். ஆ.
இதே எல்லா உலகமே நம்மளுக்கு தான் போன மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எல்லோரும் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன். வீட்டு பக்கம் போக முடியல.
போக முடியல.
அதுங்க ஃபோன் போட்டால் தொல்லையே படுது.
1108 நாள் கிரிவலம் முடிச்சுட்டு தான் போவீங்களா?
ஆமாம், இன்னும் 16 கிரியால் இருக்குது, 16 இருக்குது இப்போ இங்கே போகிறதோட.
16.
இது இத்தனை நாள் இருந்துன்னா முடிஞ்சு போயிருக்கோம்.
ம்.
இது இங்கே இல்லாத அங்கே போட்டாலும் முடியல. இப்போ இங்கே இருந்தாலும் அவன் விட மாட்டான், அங்கே இருந்தாலும் இவன் விட மாட்டான். இப்படியே மாற்றி மாற்றி பழக்க தெரியாது. அதனால கரெக்டா?
சரிங்க, வாங்க வாங்க. ஆ, வாங்க.
ஓம் நமச்சிவாய.